இனியாவோட நிலைமையை பார்க்கும்போது யாருக்கெல்லாம் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இது எல்லாத்துக்கும் காரணமான இந்த ஈஸ்வரி பாட்டியை நம்ம இனியா லெஃப்ட் ரைட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டிவிட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். இனியா பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு ரொம்பவே சோகமாக இருக்கிறாங்க. இதை கவனிச்ச பாக்கியா இனியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னம்மா இனியா, ஏன் ஒரு மாதிரி வந்து சோகமாக இருக்கிற? எப்போவுமே வந்து நீ இப்படிலாம் இருக்க மாட்டேயே, வந்து எதுனாலும் என்கிட்ட பேசிகிட்டு இருப்ப, ரொம்பவே ஜாலியாக சந்தோஷமாக இருப்ப, என்னாச்சு, எதனால அங்கே பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே இனியானால வந்து பாக்கியா கிட்ட வந்து நடந்த பிரச்சனையை வந்து சொல்கிறதுக்கு மனசு வரமாட்டுது. ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க, கண் கலங்குறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு அதை பார்த்தோன்னே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. என்னாச்சு இனியா, நான் தான் சொன்னேன்ல, இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை இதோட விட்டுரு, நீ இதை பற்றிலாம் எதுவும் பேசாத, அம்மாவே இதை வந்து மறந்துட்டேன், அதை நினச்சி நீ எதுவுமே கவலைப்படாத, இதுக்கப்புறம் இதை வச்சு நீ வீட்டில் யாருக்கிட்டையுமே பேசாத, தேவையில்லாத வந்து பிரச்சனை தாம்மா, உன்னோட சந்தோஷமும் கெட்டு போகும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியா வந்து மனசுக்குள்ளேயே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அம்மா அதை விட பெரிய விஷயம் நடந்துட்டுருக்குமா, என் வாழ்க்கையே மொத்தமாக போச்சு, எனக்கு அந்த வீட்டில் இருக்கவே சுத்தமாக பிடிக்கல, அப்படியே நரகத்தில் இருக்கிற மாதிரியே வந்து எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே ரொம்ப கவலைப்படுறாங்க. இங்கே இனியா பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துக்கு கோபி வராரு. கோபி வந்துட்டு, என்னம்மா இனியா, நீ மட்டும்தான் வந்தியா, மாப்பிள்ளை வரலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அவருக்கு ஏதோ இம்பார்ட்டண்டான ஒர்க் இருக்கா, அதனால் அவர் வரல, நான் மட்டும்தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி இனியம்மா, ரொம்பவே டைம் ஆகிடுச்சு, நான் போயிட்டு உன்னை வீட்டில் ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியாவை கூப்பிட்டா எங்கள் வீட்டில் போயிட்டு வந்து விட்டுட்டு இங்கே பேசிட்டு வராங்க. இங்கே இனியா வெளியே போயிட்டு வந்த விஷயம் தெரிஞ்சு நிதிஷ் ரொம்பவே கோவப்படுறாரு. எங்கே போயிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அம்மாவோட ஹோட்டலுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே அப்படியே நிதிஷ் வந்து பயங்கர கோவப்படுறாரு. எதுக்காக இங்கே போன, யாரை பார்க்குறதுக்காக போன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. யாரை பார்க்க போனோம், அம்மாவோட ஹோட்டலுக்கு யாரை பார்க்குறதுக்காக போவாங்க, அம்மாவை பார்க்குறதுக்கு தான் போனேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை, நீ பொய் சொல்கிற, அந்த ஆகாஷம் அங்கே தானே வருவா, அவனை பார்க்குறதுக்காக தானே நீ போயிருக்கிற, நல்ல குடும்பம், நீ அவனை பார்க்க போகிற, இங்கே வந்து உங்கள் அப்பாவே வந்து உன்னை வந்து விட்டுட்டு போகிறாரு, சூப்பர், இப்படி தான் வந்து ஒரு பொண்ணை நல்லா வளர்த்துருக்குறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வாய்க்கு வந்ததை வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து இனியா நல்லா சுத்தமாக தாங்கிக்கவே முடியலை, ரொம்பவே ஃபீல் பண்ணிவிட்டு அழுதுகிட்டே ரூமுக்கு போயிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நிதிஷ்கிட்ட இனியாவே வந்து பேசுகிறாங்க. ஏன் இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறீங்க, நான் தான் கிளியராக சொல்லிட்டேல உங்ககிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே, நான் சும்மா ஜஸ்ட்டு என்ன எப்படி இருக்கிற, நல்லா இருக்கியா அது மட்டும்தான் கேட்டேன், மற்றபடி எதுவுமே பேசலை, என் மனசுலையுமே எதுவுமே இல்லை, எனக்கு கல்யாணம் முடிஞ்சிடுச்சு, என்னோடய லைஃப்பில் நீங்கள் மட்டும்தான் இருக்கிறீங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, இதை வச்சுலாம் பேசி என்னோடய மனசை கஷ்டப்படுத்தாதீங்க, காயப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து ரொம்பவே வாலண்ட்ரியாக போயிட்டு தான் நிதிஷ்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன பேசுறதெல்லாம் பேசிட்டியா, இதுக்கப்புறம் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைல்ல, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ் வந்து இனியா பேசுகிறத பெருசாக கூட எடுத்துக்காமல் அங்கேருந்து வந்து கிளம்பிடுறாரு. இதனால் இனியா வந்து ரொம்பவே அப்செட் ஆயிடுறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கோபி கிட்ட தான் கால் பண்ணி வந்து பேசுகிறாங்க. டாடி, நான் உங்ககிட்ட வந்து பேசணும், என்னால் இங்கே பேச முடியாது, என்னை வெளியே கூப்பிட்டு போகிறீங்களா? எதுனாலும் இங்கே சொல்லி என்னை வெளியே கூப்பிட்டு போங்க ப்ளீஸ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன இனியா இப்படிலாம் வந்து பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபிக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. சரி இனியா, நான் வந்து கூப்பிட்டு போகிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வராங்க. வந்து பார்த்திங்கன்னா சுதாகர் கிட்ட இந்த மாதிரி வீட்டுக்கு ரொம்பவே முக்கியமான கெஸ்ட்டு வந்திருக்கிறாங்க, இனியாவை பார்க்கணுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் இங்கே சுதாகருமே சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே இனியாவை வந்து அழைச்சிட்டு போகிறாரு கோபி. காரில் போயிட்டுருக்கும்போதே இனியா வந்து புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. கோபிக்கிட்டேயுமே வந்து அவங்களுக்கு சொல்கிறதுக்கு ரொம்பவே தயக்கம் தான். ஏன்னா ஆல்ரெடி வந்து அவருக்கு ஹார்ட் அட்டாக் வேறு வந்திருக்கு, அதனால் ரொம்பவே பயப்படுறாங்க. வேறு வழியுமே நம்ம இனியாவுக்கு இல்லாதனால கோபிக்கிட்டேயுமே பார்த்தீங்கன்னா விஷயத்த போட்டு உடச்சிட்றாங்க. எனக்கு நீங்கள் மெதுவாக கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம், இப்படி அவசர அவசரமாக கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கை மொத்தமாகவே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட கோபிக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்ன இனியா, நீ சந்தோஷமாக தானே இருக்கிற, அப்புறம் ஏன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற? என்ன அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டில் நடந்த பிரச்சனையை பற்றி தான் வந்து இன்னும் நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கிறியா? அதை ஃப்ரீயாக விடுமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது இல்லை டாடி, அதுக்கு மேலே வந்து பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. நான் இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்டுக்கு போனேன், அப்போ ஆகாஷ் வந்திருந்தான். ஆகாஷ் கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கும்போது நிதிஷ் அங்கே வந்துட்டார். அதை பார்த்ததுலேருந்து அவர் என் மேலே ரொம்பவே சந்தேகப்பட்டு ஒரு மாதிரி தப்பு தப்பாக பேசுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் நான் அவர்கிட்ட வந்து எல்லாமே வந்து சொன்னதுக்கப்புறமும் எங்கள் அங்கிள் ஆண்டிக்கிட்டேயுமே வந்து என்ன ஒரு மாதிரி தப்பாக சொல்லி வச்சிருக்கிறாரு. எல்லாருமே என்கிட்ட ஒரு மாதிரி வந்து நடந்துக்கிறாங்க, என்னை ட்ரீட் பண்ணுற விதமே வந்து ரொம்பவே கேவலமாக இருக்குது. எனக்கு அந்த வீட்டில் இருக்கிறதே ஒரு மாதிரி நரகத்தில் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. என்னால் இந்த விஷயத்த வந்து உங்ககிட்ட சொல்கிறதுக்கு சுத்தமாக விருப்பம் தான் இல்லை, என்னால் வேறு யார்கிட்ட சொல்கிறதுக்குன்னு தெரியலை. எனக்கே வந்து எதனால் ஆகிடும் இதை வந்து மனசில் வச்சுருந்தேன்னா, அதனால தான் வேறு வழி இல்லாமல் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட கோபி இருந்துக்கிட்டு, என்னம்மா இனியா என்ன சொல்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் டாடி, எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அங்கே எல்லாமே வந்து அப்படியே வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாங்க. இப்போதைக்கு இனியா கிட்ட வந்து கொஞ்சம் அட்வைஸ் பண்ணி நம்ம கோபி வந்து அனுப்பிச்சி விட்றாங்க. சரி, நீ இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத, ஏதோ உன்னை புரிஞ்சுக்காம அவங்களாம் அப்படி பேசிகிட்டு இருக்கிறாங்க, நீ அவங்களுக்கு வந்து புரிய வை, உன் மேலே எந்த தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இனியா இருந்துக்கிட்டு, இல்லைப்பா இல்லை டாடி, அவங்க வந்து என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்கிற ஒரு இதே கிடையாது, அவங்க வேணும்னே என்கிட்ட இப்படிலாம் நடந்துக்கிறாங்க, என்னை கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கோபி, நீ ஏன் ஏதாச்சும் யோசித்து குழப்பிக்கிறாத இனியா, இப்போதைக்கு நீ வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போ, பார்த்துக்கலாம். அவசரப்பட்டு விஷயத்தில் வந்து பண்ணி தப்பு பண்ணிட்டேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுமா இனியா, என்னால் தான் வந்து நீ இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி இருந்துக்கிட்டே சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கால் வந்துடுது நிதிஷ்கிட்ட இருந்து. என்ன இனியா எங்கே இருக்கிற? போய் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, உண்மையாகவே உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு தான் வந்திருக்கிறாங்களா, இல்லை நீனு அந்த நிதிஷ் ஆகாஷை பார்க்குறதுக்காக தான் போயிருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு பேசவும் இங்கே இனியா வந்து ரொம்பவே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. பாருங்க டாடி எப்படிலாம் வந்து பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிவிட்டு கோபிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. சரி இனியா, இதுக்கப்புறம் வந்து நீ வெளியே இருக்க வேணாம், நான் போயிட்டு உன்னை வீட்டில் ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து விட்டுட்டு வராங்க. இங்கே கோபி வந்து ரொம்பவே இனியா பேசுனதை யோசித்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்போது நம்ம பாக்கியாவுமே இருக்கிறாங்க. பாக்கியாவை கூப்பிட்டு கோபி இருந்துக்கிட்டு உங்ககிட்ட முக்கியமாக ஒரு விஷயம் பேசணும் பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா கிட்டமே வந்து ஒரு மாதிரி வந்து மறைமுகமாக நம்ம கோபி வந்து சொல்கிறாரு. அவசரப்பட்டுட்டோன்னு தோணுது பாக்கியா, இனியா விஷயத்தில் நம்ம இனியாவை அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம். உன்னை தப்பு சொல்ல எதுவும் இல்லை, உனக்கு அதில் சுத்தமாக விருப்பம் இல்லை, இதில் நானும் அம்மாவும் தான் வந்து இன்வால்வ் ஆகிருக்கிறோம், தப்பு பண்ணிட்டோம், இனியா ரொம்பவே கஷ்டப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு பாக்கியா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்கிறீங்க, தயவு செஞ்சு எதுவுமே மறைக்காமல் உண்மையை சொல்லுங்கள், இனியா உங்ககிட்ட என்ன சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ தான் இந்த மாதிரி நடந்த எல்லா விஷயத்தையுமே கோபி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. ஆகாஷை வச்சு ரொம்பவே தப்பு தப்பாக நிதிஷ் வந்து டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கிறான் நம்ம இனியாவை. இனியா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகிறா என்கிட்ட விஷயங்களெல்லாம் சொல்லி, என்னால் வந்து இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியலை, நம்ம இனியா அழுகிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு, இப்போது என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் ஒரு நிலைமையில நிற்கிறேன் பாக்கியா, இந்த விஷயத்த அவள் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு ரொம்பவே கவலைப்படுறா, மேலும் மேலும் உன்னை கஷ்டப்படுத்துகிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு தான் அவள் வந்து உங்ககிட்ட இதை மறைச்சிட்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம பாக்கியாவுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருது. என்ன சொல்கிறீங்க கோபி, இப்படி நடந்துட்டு இருக்குதா, உண்மையாகவே நிதிஷா இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அட ஆமாம் பாக்கியா, என்னாலேயே நம்ப முடியலை, எல்லாருமே அவகிட்ட வந்து ரொம்பவே ரூடாக நடந்துக்கிறாங்களா, அவகிட்ட சரியாக யாருமே வந்து முகம் கொடுத்து கூட பேச மாட்றாங்களா, அவளை எல்லாருமே வந்து அவாய்ட் பண்ணி வைக்கிறாங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தடுத்து கோபி சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது நம்ம பாக்கியாவுக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. இனியா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தானே நம்மளோட ரெஸ்டாரண்ட்டை கூட போனால் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டோம். ஆனால் இவங்க நம்ம இனியாவை இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறாங்களே. அது மட்டும் இல்லாமல் கோபிக்கிட்டேயுமே வந்து சொல்கிறாங்க, அந்த நிதிஷ் ரொம்பவே நல்லவர் மாதிரி வந்து பேசினார், நான் ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கும்போது நீங்களாம் இனியாவை நினச்சி கவலைப்படாதீங்க, இனியாவை நான் ராணி மாதிரி பார்த்துக்குவேன், அவளை எதுக்காகவும் நான் கஷ்டப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொன்ன பையனா இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறாரு, ஒன்றுமே புரியலையேங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அட ஆமாம் பாக்கியா, யாரை தான் நம்புறதுன்னு சொல்லிட்டு தெரியல, அந்த சுதாகரே வந்து உன்கிட்ட ஒரு மாதிரி நடந்துட்டு இருக்கிறாரு, என்கிட்ட ஒரு மாதிரி வந்து நடிச்சிட்டு இருந்திருக்கிறாரு, அதுவே இப்போ தான் எனக்கு தெரியும், அவங்க ஃபேமிலியே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு இதாக தான் இருக்கிறாங்க, ஆனால் இப்படி நம்ம பொண்ணு அவங்கக்கிட்ட மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுறாளே, இது என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோபி வந்து புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் பாட்டி இருந்துக்கிட்டு வராங்க. என்னாச்சு, என்ன ரொம்பவே டிஸ்கஷன் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, ரொம்பவே முக்கியமான விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே மொத்த கோபமும் பாக்கியாவுக்கு ஈஸ்வரி பாட்டி மேலே திரும்பிடுது. தயவு செஞ்சு வாயை மூடுங்க, நீங்கள் பேசினாலே எனக்கு கோவம் தான் வருது. இப்போ என்ன நிலமை போயிட்டுருக்கு தெரியுமா? இனியா இங்கே சந்தோஷமாக இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்களா? அவள் பெரிய கஷ்டத்தில் இருக்கிறா, அவள் அங்கே நிம்மதியை தொலைச்சிட்டு பெரிய பிரச்சனையில் இருக்கிறா. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு என்ன பாக்கியா உளறிட்டு இருக்கிற, இனியா ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்களா, இந்தா கோபிக்கிட்ட தான் வந்து சொல்லியிருக்கிறா இனியா, அங்கே அவளுக்கு பெரிய பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு. ஆகாஷை வந்து நிதிஷு வச்சு தப்பு தப்பாக பேசி இனியாவை ரொம்பவே டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கிறானா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு அப்போ கூட வந்து பாக்கியாவை தான் வந்து குறை சொல்கிறாங்க. இது எல்லாம் யார் தப்பு, உன் தப்பு தான், முன்னாடியே வந்து அவளை நீ கண்டிச்சிருக்கணும். இப்போது பெரிய குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி போயும் அவளுக்கு வந்து இதெல்லாம் தேவையா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அத்தை, இதுக்கு மேலே நீங்கள் பேசினேன்னா பெரிய மனுஷன் கூட பார்க்க மாட்டேன், மரியாதை அவ்வளோதான். இதுக்கப்புறம் நீங்கள் எந்த விஷயத்துலையுமே தலையிடாதீங்க, அது நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக பேசிட்டு இங்கே பாக்கியா இருந்து போயிடறாங்க. அப்புறம் பாட்டி கோபிக்கிட்ட நடந்த விஷயங்களெல்லாம் கேட்குறாங்க. என்னாச்சு இப்போது, என்னதான் இங்கே பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இனியா சொன்ன எல்லா விஷயத்தையுமே பாட்டிக்கிட்டேயுமே கோபி வந்து சொல்கிறாங்க. பாட்டி அதை கேட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. எல்லா விஷயமும் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து சைக்கோ மாதிரி நிதிஷ் இருந்துக்கிட்டு பண்ணிகிட்டு இருக்கிறாரு. நம்ம இனியா கிட்ட வந்து ரொம்பவே தப்பாக பேசுகிறாரு. மட்டும் இல்லாமல் நிதிஷ் வந்து ட்ரிங்க்ஸ் கூட பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. இதையுமே நம்ம இனியா வந்து கேட்குறாங்க, என்ன பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க, இந்த பழக்கம் கூட உங்களுக்கு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இது என்ன, இதெல்லாம் நார்மலான ஒன்று தான் சரியா, உன்ன மாதிரி வந்து தப்பான புத்திலாம் எனக்கு கிடையாது. புருஷன் இருக்கும்போதே இன்னொருத்தர் கூட வந்து உன்னோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து பேசிட்டு நீ வந்து தப்பான ஒரு இதில் இருக்கிற, நீ என்ன வந்து கேள்வி கேட்குறியா, உனக்கு ரைட்ஸே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து ரொம்பவே இனியாவை வந்து கேவலப்படுத்தி நிதிஷ் வந்து பேசுகிறாங்க. இதனால் நம்ம இனியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது சடனாக வந்து நம்ம இனியாவை எழுப்பி கத்துறாரு. இன்னும் சைக்கோ மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இனியாவுக்கு ஒன்றுமே புரியலை. அவங்களுக்கு ஒரு மாதிரி ரொம்பவே வந்து டிப்ரெஷன் ஆகிடுது. அவங்க இதுக்கப்புறம் நம்ம உயிரோடு இருக்கிறதே வந்து வேஸ்ட்டு, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு நம்ம வந்து நிம்மதியாக இருக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தப்பான முடிவெடுக்க போகிறாங்க. தன்னோட கையை கட் பண்ணிக்கிறாங்க. விஷயம் தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இங்கே சுதாகரும் அவங்க ஒய்ஃபும் வந்து இனியாவை ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. இன்னொரு பக்கம் பாக்கியாவோட வீட்டுக்குமே வந்து விஷயம் தெரிஞ்சு பதறி அடிச்சுட்டு வந்து இனியாவை பார்க்குறதுக்காக வராங்க. இனியா வந்து சுயநினைவே இல்லாமல் படுத்திருக்கிறாங்க. கண்டிப்பாக இது எல்லாத்துக்கும் காரணமான பாட்டியை தான் நம்ம பாக்கியா வந்து முதல்ல அடித்து துரத்தணுங்க வீட்டை விட்டு. இந்த பாக்கியா ஒரு திருந்தாத ஜென்மம். இப்போ வரைக்குமே இவ்வளோ தப்பு பண்ணியுமே ஈஸ்வரி பாட்டியை வீட்டில் வச்சு பணிவிட செஞ்சுட்டு இருக்கிறாங்க. திருந்தாத ஜென்மம் எப்போ தான் திருந்த போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கெல்லாம் கடுப்பாகுது மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.